வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம உயர்ந்த வாழ்வு தரும் ஸ்ரீராமரின் திருத்தலங்களில் ரெண்டாவது திருக்கோவிலான கோதண்டராமர் கோவிலை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கோதண்டராமர் கோவில் ராமேஸ்வரத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா அப்படின்ற ரெண்டு கடல்களுக்கு நடுவில் இருக்க தனுஷ்கோடி தீவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 1000 வருடம் பழமையான கோவில். 1964 ஒரு பெரிய சூறாவளி ஏற்பட்ட போது இந்த பழமையான கோவில் மட்டும்தான் எந்த பாதிப்பும் அடையாமல் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் காலையில் 6 மணிலிருந்து மாலை 7 மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். இந்த கோவிலோட வரலாறு என்னன்னா, ராமாயணத்தில் குறிப்பிட்டபடி ராவணன் சீதாதேவியை கவர்ந்து வந்ததுக்கு அப்புறம் விபீஷ்ணன் அவரோட சகோதரரான ராவணன் கிட்ட சீதாதேவியை கவர்ந்து வந்தது தவறுன்னும் அவர்களை ராமரிடமே திரும்பவும் ஒப்படைக்கும்படியும் அறிவுரை கூறினார். ராவணன் அதை ஏத்துக்க மறுத்து விபீஷ்ணரை காலால் மிதிக்க போனார். இதனால வெறுப்புற்ற விபீஷ்ணர் ராமருக்கு உதவி செய்யறதுக்காக ராமரிடம் சரணாகதி அடைந்தார். அப்போது ராமரோட வானரப்படை விபீஷ்ணரை ராவணனோட உளவாளியா நினைச்சு ஏத்துக்க வேண்டான்னு வற்புறுத்தின போது ஆஞ்சநேயர் ராமரிடம் சரணாகதி அடைந்தவரை ஏத்துக்கிறது அவரோட கடமைன்னு சொல்லி ராமரிடம் விபீஷ்ணருக்காக பரிஞ்சு பேசினார். அதன் பின் ராமபிரான் அவரோட சரணாகதியை ஏத்துக்கிறாங்க. இந்த சம்பவத்தினால இந்த தலத்துல இருக்க ஆஞ்சநேய சுவாமியை பரிந்துரைத்த ஹனுமான் அப்படின்ற பேரால வழிபட்டு வராங்க. மேலும் பொதுவா ராமர் பக்கத்துல ஹனுமான் சுவாமி தான் வணங்கியபடி நின்றிருப்பார். ஆனால் இந்த கோவில்ல விபீஷ்ணர் ராமபிரானை வணங்கியபடி காட்சி தரார். இலங்கையை ராமர் வென்றதுக்கு அப்புறம் இலங்கை வேந்தனா விபீஷ்ணருக்கு ராமபிரான் பட்டாபிஷேகம் செய்து வைத்தது இந்த இடத்துல தான். இந்த பட்டாபிஷேகம் நடந்த இடத்துல ராமருக்கு அமைக்கப்பட்ட கோவில் தான் கோதண்டராமர் கோவில். இந்த வரலாறு முழுசையும் கோவிலுக்கு வரவங்க தெரிஞ்சுக்கிற விதமாக கோவில் சுவற்றில் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இது நம்மளோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கும் என்னைக்கும் மறக்காம இருக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கு. இந்த கோவிலில் ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி ஆகியோர் உற்சவ மூர்த்திகளாக காட்சி தராங்க. ஆனி மாதத்தில் ராமலிங்க பிரதிஷ்டை விழா, வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி மற்றும் ஆடி அமாவாசை ஆகிய நாட்களில் இந்த கோவிலில் உற்சவம் நடக்குது. ராமாயண திருவிழா அப்ப ராவணன் சீதாதேவியை கவர்ந்து போகிறது, அப்போ ஜடாயு ராவணனை தடுக்கிறது, ஆஞ்சநேயர் இலங்கை போகிறது, ராமர் ராவணனை வீழ்த்துறது, விபீஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறது, ராமர் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறது போன்ற காட்சிகளை இங்கே நிகழ்ச்சியாக நடத்தி காட்டுறாங்க. Rameswaram போனீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கோவிலில் இருக்க அழகான கோதண்டராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, விபீஷ்ணர் மற்றும் பரிந்துரைத்த ஹனுமான் சுவாமியையும் தரிசனம் பண்ண தவறாதீங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி. மேலும் திருத்தலங்களை பற்றி இன்னும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.